திரும்ப நாலாவது ஆயத்துல யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களேண்டா என்ன? முஸ்லிம், தமிழர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள், எல்லோருக்கும் தான் குர்ஆன். குர்ஆன் முஸ்லிமுக்கு மட்டும் இல்லையே சகோதரர்களே. நாங்க முஸ்லீம்களே குர்ஆனை படிக்க இல்லை, அவ்வளவுதான். தமிழர்களுக்கும் குர்ஆனை வாசிச்சு விளங்கப்படுத்தும், பௌத்தர்களுக்கும் விளங்கப்ப யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், காஃபிர்களே, காஃபிர்களே கூப்பிடணும், காஃபிர்களே, தமிழர்களே, அவங்களுக்கு விளங்கப்படுத்தணும். யார் விளங்கப்படுத்த? நாங்க சொல்லல, யார் சொல்றது? பயந்துட்டோமா? பயப்படுறோமா? என்னத்துக்கு பயம்? ஏன் நீங்க அந்த தற்கொலையாளியா பயப்படுறது இல்லையே? பாவமே, நரகத்தை விட்டு பாதுகாக்கிறது யார்? எனக்கு ஞாபகம் இருக்கு, ஸ்ரீலங்கால ஒரு நாள் ஜும்மாவில் நினைக்கிறேன் நான், தமிழர்களேன்னு நான் பேசிட்டேன். அடுத்த நாள் கால் பண்ணிட்டாங்க, பேசாதீங்க ஜும்மால எல்லாம் தமிழர்களே பௌத்தர்களே. நான் சரி, பயமா உங்களுக்கு? பயமா உங்களுக்கு? ஏன் பயப்பு ஏன் பயப்படுறீங்க? இந்த உண்மையை அவங்களுக்கு விளங்கப்படுத்தி சொர்க்கத்துக்கு கொண்டு போறேன்னு அவங்க தெரிஞ்சு அவங்கள காலை கும்பிடுவாங்க. அப்பா, நீங்க ஒரு ஆயிரம் டாலர் ஐயாயிரம் டாலரை கொடுத்துட்டீங்க, எவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. நீங்க சொர்க்கத்தை கொடுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் ரெண்டாவது திரும்ப சொல்றான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன் குன்தும் ஃபீ ரைப், உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா? எதுல சந்தேகம் இருக்குது அல்லாஹ் கேட்கிறான். மினல் பஅஸ், உங்களை மரணத்துக்கு பிறகு எழுப்பாற்றுறதுல சந்தேகம் இருக்குதா? இன்றைக்கு முஸ்லீம்களை தவிர மற்ற எல்லாருமே மறுத்த ஒன்றுதான் என்ன? மரணத்துக்கு பிறகு வாழ்க்கை இல்லை. நான் சொன்னேன், அண்மையில் ஒரு பிரயாணம் பண்ண நேரம் ஒரு பஞ்சாபி ஒருத்தரை கண்டேன் பக்கத்துல. அவர்கிட்ட கேட்டேன், மரணத்துக்கு போறோம் என்ன மையத்தை எரிக்கும், எரிச்சத்துக்கு போறோம், வாழ்க்கை இல்லை. அவர் சொல்றார், நான் சொன்னேன், வாழ்க்கை இருக்குது. அல்லாஹ் சூரா ஹஜ்ஜில ஹஜ்ஜாஜிகளுக்கு விளங்கப்படுத்துறான், மனிதர்களே நீங்க மறுக்க போறீங்களா? உங்களுக்கு பத்து வகையான ஆதாரங்களை சொல்றேன் அல்லாஹ் சொல்றான். எத்தனை வகையான ஆதாரம்? பத்து வகையான ஆதாரம். சுருக்கமாக சொல்லிட்டு போறேன், அடுத்த வாரம் தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறான், فَإِنَّا خَلَقْنَاكُمْ مِنْ تُرَابٍ. முதலாவது ஆதாரம் என்ன தெரியுமா? உங்களோட வாப்பாவை மண்ணால படைச்சது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை எதால படைச்சான் அல்லாஹ்? மண்ணால தானே படைச்சான். இது முதலாவது ஆதாரம். ரெண்டாவது அல்லாஹ் சொல்கிறான், சும்ம மின் நுத்ஃபா, உங்களை இந்திரியத்திலிருந்து படைச்சது, ஸ்பெர்ம்ல இருந்து படைச்சது உங்களை. இது ஒரு ஆதாரம் உங்களுக்கு. நாங்க வானத்தால விழுந்த தண்ணி இல்லையே, தங்கத்தால படைக்கப்பட்டாக்களா நாங்க இல்லையே. சும்ம மின் நுத்ஃபா, அல்லாஹ் சொல்றார், ரெண்டாவது இந்திரியம். மூன்றாவது சும்ம மின் அலகா, அந்த இந்திரியம் உங்களோட வாப்பா உம்மாவுடைய இந்திரியம் போய் உங்களோட உம்மாவுடைய கற்புல தங்கி நாற்பது நாள் அப்படியே இரத்த கட்டியாக மாறுது. இது மூணாவது ஆதாரம். என்னையாக மாறுது? அலகா, இரத்த கட்டியாக மாறுது. யார் செய்யற இதெல்லாம்? உலகம் இயற்கை இல்ல, அது நடந்து கொண்டிருக்குது இயற்கையா இல்ல. அப்படி எப்படி நடக்கிறதப்பா? கிச்சன்ல சும்மா சமைச்சுப்படுது, சட்டி போய் நிக்குது, கரண்டி போகுது, இறைச்செல்லாம் கொட்டிப்படுது, மசாலா தூள் போடுபடுதா? இது நம்ப இயலுமா இதெல்லாம்? தாயுடைய வயிறு சின்ன ஒரு வயிறு, இந்த வயிற்றுக்குள்ள சாதாரணமாக இந்திரியம் போகுது. இந்திரியம் சாதாரணமா போய் அங்க போய் இருந்து என்ன செய்து அப்படியே இரத்த கட்டியாக மாறுது. நடக்குமா இவ்வாறு? நடத்தாற்ற ஒருவன் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ். வேற யாருடைய புத்தகத்திலாவது இருக்குதா? தமிழர்களுடைய புத்தகத்தில் இருக்குதா? சமஸ்கிருதத்தில் இருக்குதா? பௌத்தர்களுடைய புத்தகத்தில் இது இருக்குதா? பாலியில் இருக்குதா? இது யாருடைய புத்தகத்திலாவது இருக்குதா? கொண்டு வந்து காட்டுங்க பாப்போம், நாங்க படிக்க தயார். இல்ல உங்களோட புத்தகத்துல. ஏன் ஏன் உங்களோட கடவுள் உங்களை படைக்கவில்லை? படைத்த ஒருவன் உரிமை கொண்டாடுறான் அல்லாஹ். வாகனத்தை செஞ்சவனுக்கு தானே தெரியும் எப்படி செஞ்ச, சமைத்தவனுக்கு தானே தெரியும் எக்ஸ்பயர் டேட். சாப்பாட்டை ஒரு கம்பெனி ஒரு பிஸ்கட்டை செஞ்சுட்டு எக்ஸ்பயர் டேட் குத்துறான், ஒரு டொஃபியை செஞ்சுட்டு ஏன்? அவனுக்கு தானே தெரியும், படைக்காதவங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் சொல்றான் மூன்றாவது ஆதாரம் சும்ம மின் அலகா, உங்களை இரத்த கட்டியாக மாத்தினேன். நான்காவது சும்ம மின் முதுகத்தின் முஹல்லகா, இரத்த கட்டியை அப்படியே சதக்கட்டியா மாறுது. தாயுடைய வயிற்றுக்குள்ள என்ன நாலாவது கட்டம் என்ன? சதக்கட்டி. அஞ்சாவது சகோதரர்களே கட்டம் இது வகைரி முஹல்லகா, அஞ்சாவது கட்டம் என்ன தெரியுமா? அந்த சதக்கட்டி அப்படியே விழுகட்டியாக மாறுது. இந்த எல்லா பிள்ளைகளும் பிறக்கிறது இல்லை. தாயுடைய வயிற்றுக்குள்ள போன பிள்ளை உருவாகி வரும், சில நேரம் விழுகட்டியா விழுந்துரும். இதை யார் சொன்னான்? அல்லாஹ் சொல்லிட்டான். எப்ப சொன்னான்? ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால விஞ்ஞானம் இருந்ததா? விஞ்ஞானம் இருந்ததா? இதெல்லாம் ஸ்கேன் பண்றதுக்கு ஏதாவது இருந்ததா? ஒன்றும் இல்லையே சகோதரர்களே. தாயுடைய வயிற்றுல வச்சு அங்க இந்திரியம் எங்கால போகுது, சதக்கட்டி எப்படி உருவாகுது, இரத்தக்கட்டி எப்படி உருவாகுது என்று பார்க்கிறதுக்கு ஏதாவது மெஷின் இருந்ததா? அப்போ எழுதப்பட்ட இறக்கப்பட்ட குர்ஆன் இது. இப்ப இன்றைக்கு இறங்கி இருந்தா எங்களுக்கு எல்லாம் தெரியும். இதோட மேலே பேசுவோம் நாங்க விஞ்ஞானம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஓதி காட்டியது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபஹுடைய தொழுகையில ஓதியது. கண்ணியமிக்க சகோதரர்களே, அடுத்த ஆதாரம், ஆறாவது ஆதாரம் அல்லாஹ் சொல்றான், وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ مَا نَشَاءُ إِلَى أَجَلٍ مُسَمًّى. உங்களை தாயுடைய கற்பிலே குறிப்பிட்ட காலம் தங்க வைக்கிறோம். எவ்வளோ காலம்னு சொல்ல, ஆறு மாசம் ஒரு வினாடி குறைஞ்சது, குறைஞ்சது ஆறு மாதம் ஒரு வினாடி, ஆகக்கூடியது பத்து மாதங்கள். ஏழு மாதத்திலையும் பிறக்கலாம். அஜலிம் முசம்மான்னு தான் சொல்றான் அல்லாஹ். சிலர் சொல்றாங்க பிள்ளை ரெண்டு வருஷம் வயிற்றுல இருக்கலாம், மூணு வருடம் வயிற்றுல இருக்கலாம், பிள்ளை தெரியாத காலங்கள் இருந்துரும். பெண்டைக்கு தானே ஒவ்வொன்று வந்திருக்குது, மெஷின், ஸ்கேன். முந்தைய காலங்கள் அப்படி இல்லை, ரெண்டு வருஷம் வயிற்றுல இருந்தவங்களும் இருக்கிறாங்க. وَنُقِرُّ فِي الْأَرْحَامِ مَا نَشَاءُ إِلَى أَجَلٍ مُسَمًّى. ஏழாவது அல்லாஹ் சொல்றான், ثُمَّ نُخْرِجُكُمْ طِفْلًا. பிறகு நாங்க தான் உங்களை பிள்ளையா வெளியாக்குறோம். வெளியாக்குறது யாரு? வெளியாக்குற அல்லாஹ் தானே. வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புதூனி உம்மஹாதிக்கும். உங்களோட உம்மா மாற வயிறுகளிலிருந்து அல்லாஹ் தானே வெளியாக்கினான். வேற யாரப்பா வெளியாக்கினது? சும்ம ஸபீல யஸ்ஸரா. எவ்வளோ தெளிவா அல்லாஹ் சொல்றானண்டா, தாயுடைய மர்மஸ்தானத்தை லேசாக்கி வெளியெடுத்தோம். சரி, சீசர் எல்லாம் எப்ப வந்து? இப்ப நூறு வருஷத்துக்கு முன்னால வெட்டி எடுக்கிறது பிள்ளைன்னு ஒன்று இருந்ததா? அதனால தான் இன்றைக்கு மறுக்கிறாங்களே அதிகமானவங்க, சீசர் பண்ணாதீங்கிறாங்க. ஏ, அது இயற்கையாக பிள்ளை வெளியே வரும். அப்படித்தான் உலகத்துல வந்தது பிள்ளைகள் எல்லாம். அண்மை காலங்கள்ல தான் வெட்டி வெட்டி எடுத்தது பிள்ளைய வெளியே.
கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான், உங்களை பிள்ளையாக வெளியேற்றுறோம். ஏழாவது ஆதாரம். எட்டாவது ஆதாரம், சும்ம லிதப்லுகு அஷுத்தகும். அப்படியே வாலிப வயது அடையிறி. நான் அடைஞ்சிருக்கிறோமா இல்லை? யார் ஆக்கினது? அல்லாஹ். ஒன்பதாவது ஆதாரம், வமின்கும் மன் யுதவஃபா. கொஞ்சம் பேரை வாலிப வயசுல எல்லாம் மௌத்தாக்குறான். யார் மௌத்தாக்குறது? நினைச்சு மௌத்தாகிறோமா? மௌத்தாகிறது விருப்பமா எங்களுக்கு? இல்லையே. அல்லாஹ் மௌத்தாக்குறான். ஒன்பதாவது. பத்தாவது ஆதாரம், وَمِنْكُمْ مَنْ يُرَدُّ إِلَى أَرْذَلِ الْعُمُرِ. கொஞ்சம் பேர் அல்லாஹ் கடைசி காலம் வரைக்கும், தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும், தள்ளாத வயது வரைக்கும் அல்லாஹ் வாழ வைக்கிறான். அல்லாஹ் இந்த பத்து ஆதாரத்தையும் சொல்லி சொல்றான். இதை கண்ணால பார்க்குறீங்க தானே, இப்ப நம்புங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மரணத்துக்கு பிறகு நான் உங்களை எழுப்பாட்டுவோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் தொடருவோம். இதுதான் சூரா ஹஜ்ஜுடைய முதல் வசனங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சாஆ கியாமத்துடைய நாளை பயந்து ஹஜ் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. சூரத்துல் ஹஜ்ஜை சரியாக விளங்கியவர்கள் கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களை சேர்த்தருள்வாயாக.